ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற தேங்காயை தான் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம காண ஆடிட்டு வர போகிறோம். இதுதான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு டைம் நம்ம தேங்காய் எடுத்துன்னு போயிட்டு எண்ணெய் ஆடின்னு வர்றது. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ப்ரோ தான் வந்து இது மாதிரிலாம் போயிட்டு காண ஆடிட்டு வருவார். நம்ம இது வரைக்கும் போனதில்லை. இருந்தாலுமே வந்து ப்ரோக்கு வந்து வேலை அதிகமாக இருக்குன்றதால என்னை போயிட்டு வர சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம இன்றைக்கி காண ஆடுறதுக்காக தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஆறு எழுநூறு இருந்துச்சு. எடை போட்டு பார்த்ததுக்கு ஆறு கிலோ எழுநூறு இருந்துச்சு. நம்ம வீட்டு மிஷின்லேயே வந்து எடை வச்சாச்சு. எடை வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து ஆடிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நம்ம ஒரு ரூட் பஸ்ஸு, மொய்யூர் ரூட் பஸ்ஸில் ஏறி கிளம்பி போயாச்சு. அதுவும் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் சீட்லேயே வந்து சீட்டு கிடச்சிச்சு. செம்ம காற்று, காற்று வந்து செம்மையாக இருந்துச்சு பஸ்ஸில். அப்படியே ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டே போகும்போது தான் நம்ம பழைய நினைவுகள் என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் படித்த காலேஜுங்க, கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் அரகண்டநல்லூர். அந்த காலேஜெலாம் அப்படியே பார்த்துட்டே போனேன். பசங்கள்லாம் வெளியே இருந்து பிரேக் டைமாக இருந்துச்சு. பசங்கள்லாம் வெளியே நின்றுட்டு இருந்தாங்க. அப்படியே ஜாலியாக நம்மளுடைய காலேஜை வந்து பார்த்துக்கிட்டே போயிட்டு இருந்தேன் என் பஸ்ஸில். சூப்பராக காற்று. இப்போ போகிற வழியில தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட தம்பி ஸ்கூலுமே இருக்குது. இந்த பாருங்க, தான் நம்ம தம்பி ஸ்கூலு. எடை போட்டுட்டு வந்து தான் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. எடை போட்டு வந்து கொடுத்தாச்சு. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு எழுநூறு தான் வந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆறு தொள்ளாயிரம் எடை அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அறுபது ரூபா காசு அப்படின்னு சொன்னாங்க. பத்து கிலோ கிலோ ஆடுனா அறுபது ரூபா, பத்து கிலோக்கு மேலே நூறு ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு முன்னாடி ஒரு தாத்தா வந்து தேங்காய் எண்ணெய் ஆடிட்டு இருந்தாங்க. அதை பாருங்க. அதுக்கு அடுத்து அவங்க முடிச்சதுக்கப்புறம் நாம் தான் வந்து நம்மளுடைய தேங்காய் தான் ஆட போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேங்காய் பை தான் சுத்தமாக வெள்ளையாக தான் இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. எண்ணெயுமே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு வழியாக எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஃபுல்லாக நல்ல சுத்தமான ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகள், பூண்டு எல்லாமே விற்றுச்சு. தம்பிங்களுக்கு தேவையான கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா பெருமாள் கோவில் இருக்குது. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு பக்கத்தில் திருக்கோவிலூர் வந்து உலகளந்த பெருமாள் கோவில் ரொம்பவே வந்து ஃபேமஸான கோவில். அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாமியை கும்பிட்டுட்டு வெளியிலேருந்தே கும்பிட்டாச்சு. பார்த்தீங்கன்னா கோபுரம்லாம் ஏதாவது வேலை பார்க்குறாங்களா என்னன்னு தெரில. வெளியிலேருந்தே சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
போகும்போது பார்த்தீங்கன்னா பூ விலையெல்லாம் வந்து ரொம்பவே கம்மியாக வாங்கிட்டாங்க. ஒரு முழம் பத்து ரூபா தான் சொல்லியிருந்தாங்க. அப்படியே பூவெல்லாம் வாங்கிட்டு திரும்ப வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து எடை வச்சு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்து நாலு லிட்டர் தாங்க வந்துச்சு எண்ணெய். கரெக்டாக நாலு லிட்டர் நம்ம எடுத்துகிட்டு போனது வந்து பார்த்திங்கன்னா பயிர் ஆறு எழுநூறு எடுத்துகிட்டு போனோம். திரும்ப எண்ணெய் வந்தது பார்த்திங்கன்னா நாலு லிட்டர், கரெக்டாக நாலு லிட்டர் வந்துருச்சு. பயிர் வந்து நல்லா இருக்கவே தான் இவ்வளோ எண்ணெய் வந்துச்சு. Okay friends, okay, thank you, bye.